குவைத்தில் காணாமல் போன ஒரு தமிழர் வாகன விபத்தில் இறந்து கிடந்துள்ளார். இந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்திலும் வரி வருகின்ற ஜனவரி மாதம் முதல் அமல். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவாக பாருங்க. குவைத்தில் காணாமல் போனதாக கூறப்பட்ட தமிழ்நாடு தூத்துக்குடியைச் சேர்ந்த குமரேசன் பெருமாள் டிசம்பர் பதினாறாம் தேதி அபு ஹலிபா பகுதியில் வாகன விபத்தில் இறந்து கிடந்துள்ளார். டிசம்பர் இருபத்தி நாலு நேற்று செவ்வாய்க்கிழமை அன்று குவைத் ஏர்வேஸ் மூலம் திருவனந்தபுரத்துக்கு சடலம் அனுப்பப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்திலும் ஜனவரி முதல் பதினைந்து சதவீதம் வரி நடைமுறையில் வருகிறது. குவைத்தில் செயல்படும் பெரிய நிறுவனங்களுக்கு லாபத்தின் மீது பதினைந்து சதவீத வரி விதிப்பு வருகின்ற ஜனவரி ஒன்று முதல் தொடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் தீயணைப்பு குழுக்கள் கைஃபான் பகுதியில் ஒரு வீட்டில் தீயை கட்டுப்படுத்தியுள்ளனர். இந்த தீ விபத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளார் என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, ஒரு குவைத் குடிமகள் ஒருவர் கப்டில் உள்ள ஜாக்கூரில் நிலக்கரி அடுப்பிலிருந்து வரும் புகையின் காரணமாக மூச்சு திணறல் ஏற்பட்டு இருந்ததாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.